சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்துவே எல்-ஷடாய் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ரூத்தின் கதையில் உள்ள நகோமியை பற்றி பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட வேதாகம ஆசிரியரிடமிருந்து சமீபத்தில் நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன். நகோமியின் ஆவிக்குரிய பயணத்தில் இரண்டு பகுதிகள் உள்ளன. முதலாம் பகுதி அவள் அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்படும் பெத்லகேமை விட்டு ஒரு அந்நிய தேசமாகிய மோவாபுக்கு சென்ற நாளிலிருந்து தொடங்குகிறது. அங்கு தனது கணவரையும் அவளுடைய இரண்டு மகன்களையும் இழந்தாள். மீண்டும் பெத்லகேம் திரும்பி போவாசின் வயலில் சிதறி கிடந்த தானியங்களை பொறுக்குவதற்காக தன்னுடைய மருமகளாகிய ரூத்தை அவருடைய வயலில் இறங்கும் வரை அவளுடைய ஆவிக்குரிய பயணத்தின் முதலாம் பாகம் முடிகிறது. இரண்டாம் பகுதி ரூத் கிறிஸ்துவின் மாதிரியாகிய போவாசை வயலில் சந்திப்பதிலிருந்து தொடங்குகிறது. நகோமியின் முதல் பகுதி வறுமை, மரணம் போன்ற கசப்பான சம்பவங்களால் நிரம்பியுள்ளது. நகோமி வாழ்க்கையின் இரண்டாம் பகுதியில் கர்த்தர் அவளது உடைந்த குடும்பத்தில் கிரியை செய்ய தொடங்குவதை காண்கிறோம். யூத நெறிகள் மற்றும் பழக்க வழக்கங்களின்படி அவள் தன் கணவரை பின்பற்றினாள். அதனால்தான் அவள் மோவாபுக்கு சென்றாள் என்று நம்பப்படுகிறது. தேவன் வெறுத்த மோவாப் என்ற தேசத்துக்கு சென்றது அவளுடைய முழு தவறு என்று நான் நினைக்கவில்லை. எரேமியா இருபதாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில், நான் பிறந்த நாள் சபிக்கப்பட்டிருப்பதாக என்று நகோமியை விட எரேமியா புலம்பவில்லையா? நகோமி தன்னை மாறா என்று அழைப்பதில் தவறில்லை என்று நான் நினைக்கிறேன். அதாவது கசப்பு. சொல்ல போனால் தன் இரண்டு மருமகள்களும் தன்னுடன் வர வேண்டாம் என்றும் தேவ தயவு தன் மீது இல்லை என்று நினைத்து தாங்களாகவே தீர்மானம் எடுக்க வேண்டும் என்றும் அவர்களை அவள் ஊக்குவித்தாள். ஆனால் ரூத் பிடிவாதமாக இருந்தாள். நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலேயே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் நம் வாழ்வில் தீமையை அனுமதிப்பது அந்த தீமையை நன்மையாக மாற்ற மட்டுமே. அதனால்தான் யோபுவின் புத்தகத்தில் முப்பது முறை எல்-ஷடாய் என்று தேவன் குறிப்பிடப்பட்டிருப்பதை காண்கிறோம்.
பல பேரழிவுகளுக்கு பிறகும் எப்போதும் காரியங்களை அவரே சரி செய்ய முடியும். யோபு தன் பிரச்சனைகளால் நிறைந்திருந்தாலும் அவர் அந்த பிரச்சனைகளில் முற்றிலுமாக மூழ்கிவிடவில்லை. ஒட்டுமொத்தமாக பழைய ஏற்பாட்டில் எல்ஷடாய் என்ற வார்த்தை நாற்பத்தி எட்டு முறை குறிப்பிடப்பட்டிருப்பதை காண்கிறோம். ரூத் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் நகோமி சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று கூறினாள். பிரச்சனைகள் நம்மை கசப்பாக மாற்ற வருவதில்லை, ஆனால் நம்மை மேம்படுத்தவே வருகின்றன. கசப்பின் வழியாக சென்ற நகோமி தேவனை சர்வ வல்லவராகிய எல்ஷடாய் என்று அறிந்திருந்தாள். வெளிப்படுத்தல் புத்தகத்திலிருந்து இன்னும் ஒரு வசனத்தை சுட்டிக்காட்டி முடிக்கிறேன். வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். அவரே எல்ஷடாயாக நம்முடைய இருண்ட வாழ்க்கையை இந்நாள் வரை மீட்டெடுக்கும் தேவன். முடிவாக இயேசு கிறிஸ்துவே அந்த எல்ஷடாய் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த எல்ஷடாயை பற்றி கொண்டு பரலோகத்திற்கு நாம் செல்வோமாக. ஆமேன்.